ஸோ மக்களே வணக்கம். எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து ஒரு வாடகை இருந்தது. அந்த வாடகையை முடிச்சுட்டு ரிட்டன் திரும்பி வர்றப்போ என் மேலே சின்ன ஒரு தப்பு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஸ்பீட் பிரேக்கு ஏறாமல் நான் கொஞ்சம் தள்ளி வந்துட்டேன். ஒரு காரு டக்குன்னு உள்ளே போந்துட்டார். நான் ஸ்லோ பண்ணி வந்துருக்கணும். ஓகே சாரி நான் சொல்லி போட்டு வந்துட்டேன். இருந்தாலும் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நம்ம வந்து நம்மவும் ஸ்லோ பண்ணியிருக்கணும். நான் என் டயரில் பார்த்தீங்கன்னா அந்த மவுத்துலேயே வந்து ஏர் ரிலீஸ் ஆகிட்டு இருந்தது. சரி நம்ம ஸ்பீட் பிரேக் விட்டு ஏற்றினோம்னா நான் அந்த மவுத்துலேயே வர்றது வந்து கல் வச்சுருந்தேன், அமுத்தி வச்சுருந்தேன். சரி தள்ளி வந்தாலும் போட்டு தள்ளி வந்தேன், அவர் உள்ளே வந்துட்டார். சரி ஓகே, காலையில் அந்த சம்பவம் முடிஞ்சு வந்துட்டோம். அடுத்த ஆஃபர் வாடகை ஏதாச்சும் இருக்கான்னு தெரியல. அதனால் நான் வந்து வெயிட் பண்ணிட்டுருக்கேன். பார்க்கலாம் என்ன ஆகுன்னு தெரியல. பட் ஆனால் வந்து நேற்று கூப்பிட்டாங்க, வாடகை இருந்ததுன்னு கூப்பிட்டாங்க. இன்றைக்கி வாடகை இல்லை. பட் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஓகே காய்ஸ், பார்ப்போம். நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிட்டு ஏதாச்சும் கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய். மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்க, ஓகேங்களா?